பூ மார்க்கெட் மலர் நல வியாபார சங்கத்தினுடைய செயலாளர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நல்ல வியாபார ரெஸ்டாரண்ட் நேரத்தில் ஒரு பொண்ணு ஒரு லேடி வந்து லைவ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க பேர் என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கு முன்னாடி லேடிஸுக்கெல்லாம் ரொம்ப விஐபி பார்ட்டிக்கு தான் பூ வாங்குவாங்க. குழு வச்ச காரணத்தினால அவங்க கால் கிலோ அரை கிலோ பூ வாங்கிட்டு வர்றாங்க. அப்போ அந்த ஜென்ஸ் பேக்கில் இருந்துட்டு லைவாக எடுத்துகிட்டு வர்றாரு. அப்போ நம்ம இன்னொரு வியாபாரி வந்துட்டு, எங்கள் இவ்வளோ கூட்டத்தில் இப்படி வர்றீங்களே, என்ன அவங்களாம் என்ன நினைப்பாங்க, நாங்கள் அலோவ் பண்ணுறதில்லன்னு சொன்னார். உடனே அந்த பொண்ணு வேண்டாதெல்லாம் பேசிகிட்டு இருந்தான் அவன் வியாபாரிகிட்ட, யார் சங்கத்தை மார்க்கெட்டு யார் இது அப்படிலாம் வந்து கிராஸ் கேள்வி தான். அப்போ நானே போயிருந்தேன். ஏன் பப்ளிக்கில் வந்து ஏன் இப்படி பேசுகிறீங்க, பப்ளிக் கொடுத்து நீங்கள் இதெல்லாம் லைவெல்லாம் எடுக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா வந்துட்டு வேண்டாதெல்லாம் பேசிட்டாங்க. வேறு ஒன்றும் சப்ஜெக்ட் ஒன்று ஆறு இது பேசல. அவர் தான் இல்லைங்க கேமராவெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம். இதுக்கு வந்து அந்த அம்மா வந்து யூடியூப்பில் அதிலெல்லாம் போட்டு நாங்கள் வந்து குறைஞ்சது 220 ஸ்டால் இருக்குது. ஒரு கடைக்கு 10 பேர் 10 குடும்பம் இருக்கும். குறைஞ்சது 5 பேர் 5 பேர் 10 குடும்பம் இருக்குது. 2000 பேர் நாங்கள் இப்போ 2 நாளில் பாதிச்சிட்டோம். இதை யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாம் கொடுத்து நாங்கள் இத்தனை எங்கள் அதாவது நான் வந்து 3வது தலைமுறை 70 வருஷ காலத்தில் இந்த மாதிரி பூ மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவமெல்லாம் வந்ததில்லை. எங்களுடைய லேடிஸ் வியாபாரம் தான். அரை கிலோவாகட்டும் கால் கிலோவாகட்டும் லேடிஸ் வியாபாரம் தான். இவங்க வந்து ஒரு லேடிஸ் வந்து இப்படி எங்களை விமர்சனம் பண்ணியிருந்தால் இது தக்க நடவடிக்கை அரசாங்கம் தான் எடுத்து அவங்களுக்கு கண்டிக்கணும். எங்கள் அசோசியேஷன் சார்பில் இது வரைக்கும் பரம்பரையாக நாங்கள் ஆண்டிருக்க ஒரு கம்ப்ளைண்ட் வரைக்கும் ஏரியா போலீஸ் ஸ்டேஷன் கேளுங்க, கமிஷனர் ஆஃபீஸர் கேளுங்க, எங்கே வேணால் கேட்கலாம். நீங்கள் எங்கே விசாரிச்சுக்கலாம். எந்த வியாபாரம் இல்லை. அந்த பொண்ணு வேண்டாதெல்லாம் பேச காரணம் என்னன்னு தெரியல. அவங்க யூடியூப்பில் சம்பாதிக்கிற நோக்கத்தில் செய்கிறாங்களா என்னென்னு அது எங்களுக்கு தெரிய விட அவசியம் இல்லை, தெரியல. ஆனால் இதுக்கு காரணம் தான் அந்த பையன் வந்து அந்த முத்துராமனுங்கிறவங்க எங்களை முன்னாடி கடைக்கு முன்னாடி வக்கீல் சம்சாரம் வர்றாங்க, போலீஸ் அதிகாரி பொண்ணு வர்றாங்க. இப்போ கொழு காலம் கூட்டம், இவர் வந்து பின்னாடி எடுத்து வந்தால் நம்ம என்ன நினைக்க தோணும்? அப்போ சின்ன வியாபாரியாகட்டும் பெரிய வியாபாரி கேட்பாங்கல்ல, அதை கேட்டதனுடைய விளைவு தான் என்னை நீ நியூஸ் கட்ட பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்க வந்து பப்ளிக் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுல என்னன்னா, எங்களை வந்து ஆபாசமாக வந்து பேசுகிறாங்க, எங்கள் ட்ரெஸ்ஸை பற்றி பேசுகிறாங்க, இந்த ட்ரெஸ்ஸை வந்து அணிஞ்சிட்டு வரக்கூடாது பொது இடத்துக்கு பூ மார்க்கெட் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு சொல்கிறாங்க.
ட்ரெஸ்ஸு வந்து நாங்கள் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க என்ன வேணால் சொல்லலாம். ட்ரெஸ்ஸு வீடியோ அவங்களுக்குள்ள 2-3 பேர் வந்திருக்காங்க. அவங்க யாரெல்லாம் எங்களுக்கு தெரியாது. பின்னாடி ஒரு ஆள், இப்போ யூடியூப்பில் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு, அவர் வந்துக்கலாம், எல்லாமே கட்டுக்கட்டி சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு ஒரு லேடிஸ் வியாபாரம் நாங்கள் பண்ணுறவங்க. அவங்க ட்ரெஸ்ஸை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ணுறோங்க, நாங்கள் யாருங்க? எங்களுக்கு வியாபாரம், எங்களுடைய இதைத்தான் நாங்கள் பார்ப்போம். என்ன சொல்கிறீங்க?
நாங்கள் வந்து கால் கிலோ அரை கிலோ படி 2000 லேடிஸ் ஒரு நாளைக்கு மார்க்கெட்டுக்கு வர்றாங்க. 2000 குடும்பமும் பிழைக்குது. எங்கள் தரத்தை நாங்கள் குறைச்சிக்குவோமா? ஏன் அவன் அந்த லேடி மட்டும் இப்படி பண்ணி போகுது? அப்போ அவங்களுக்கு ஏதோ பேக் ப்ராப்ளம், பேக் ட்ராப் இருந்து சிஎம் வரைக்கும் போகிறாங்க, யூடியூப்பில் போகிறீங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நாங்கள் வியாபாரிகள்.
அவங்கள தாக்க வந்ததாகவும் அவங்க
தாக்க வர்றதுக்கு வியாபார ஸ்தலத்துக்கு என்ன சம்மந்தம்? தாக்க வரக்கா நாங்கள் காலையில் கடை போச்சு உட்கார்றோம். தாக்க வந்த ஒரு கேள்விக்கு நீ கேட்குற கேள்வி கரெக்டு. ஆனால் நாங்கள் ரவுடித்தனமாக உட்காந்துருக்கோம், வியாபாரம் பண்ண உட்காந்துருக்கோமா? அவங்க வந்த ஸ்டைல் வேறு, அவங்க பூரா வீடியோ எடுத்துங்கிறதான ரீல்ஸாக வர்றாங்க. அப்போ நாங்கள் யாருமே கேட்பாங்க இல்லைங்க.
இதுக்கு முன்னாடி அங்கே ரீல்ஸ் எல்லாம் பண்ணுறாங்களா?
ரிலீஸ் பண்ணலை, நாங்கள் பண்ணாலும் அப்ஜெக்ஷன் பண்ணுவோம். சரி, இவங்கள மாதிரிலாம் வரல, சின்ன திரைக்குன்னு வருவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், நீங்கள் ஸ்டேஷனில் வந்து ஆர்டர் வாங்கிட்டு வாங்க, நாங்கள் அசோசியேஷனாக தனித்தீயாக சொல்லுவோம்னு சொல்லுவாங்க. அதுவும் வேண்டாம்.
ம்.
பீட்டு ஸ்டேஷனில் நீங்கள் ஆர்டர் வாங்கிட்டு எடுத்துங்க. அதிகமாக ரொம்ப எது சினிமா ஷூட்டிங் எடுத்துக்காங்க, அது கூட எங்களை கேட்காம பண்ணி அப்புறம் நாங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி இதை ஆஃப் பண்ணாங்க. இந்த மாதிரி இவங்க என்ன நோக்கத்தில் வந்தாங்க, என்ன வந்து இவங்க சொல்கிறத கேட்குறதுக்கு நீங்கள் இருக்கீங்க, இப்போ நாங்கள் சொல்கிறத கேட்கணுமில்ல, அது நாங்கள் பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம்.
என்னென்னு மென்ஷன்
ஐயா இப்போ
ஆமாம்
பண்ணியிருக்கீங்க? கேளுங்க.
வந்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க? இப்போ காவல்துறை நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்கல்ல, அவர் சம்மந்தமாக ஏதாச்சும் விசாரிச்சிருக்காங்களா என்ன?
ஆமாம், இந்த காவல்துறை ஸ்டேஷன் மூலிமா கொடுத்தோம். இன்றைக்கி அவங்க கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்தங்காட்டி தான் நாங்கள் நேரடியாக எங்கள் வியாபாரி அத்தனை பேர் போட்டு 2000 குடும்பம் பாதிக்கிறவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம். மேக்ஸுவல் அதுதான். அதுக்கு நீங்கள் எப்படி பண்ண நடவடிக்கை காவல்துறையின்னு எடுக்கணும்.
உங்கள் பெட்டிஷனில் எது மென்ஷன் பண்ணியிருக்கீங்க?
எங்கள் பெட்டிஷன் இதே தான் போட்டிருக்கோம். நாங்கள் வியாபார வரவங்களை போட்டோ எடுத்துக்கிட்டு தரக்குறைவாவோ ட்ரெஸ்ஸை பற்றியோ பேச நாங்கள் அவசியம் இல்லை. அவங்களுக்குள்ளே போட்டு அவங்களுக்குள்ளே போய் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போது அவங்க ரெண்டு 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 ஆளை மென்ஷன் பண்ணுறாங்க, அவர் தான் பேசுறது.
சரி.
மக்கள் 6 பேர் நான் 1000 பேர்த்துக்கு கூட சொல்லலாம் அவங்க. ஆனால் அவங்க நோக்கம் எந்த நோக்கத்தில் உள்ளே வந்தாங்கன்னு எனக்கு புரியல. நான் வக்கீலுங்கிறாங்க. அப்போ நீங்கள் வக்கீலாகவே இருங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுன்னு தான் சொன்னோம். அது சொல்லியிருக்கேன்.
ம் ம்
நான் செக்ரட்டரிங்கிற முறையில் அந்த கூட்டம் என்ன போய் கேட்போம்ல, அதுதான் அப்படி தான் போகணும். பாக்கி யாரும் ஒன்றும் இதாக கேட்டுக்கலாம்.
பிரச்சனைங்கிறது அவங்க அங்கே வீடியோ எடுத்தது தான்.
ஆமாம், கூட்டம் அதுக்கு வீடியோ எடுத்து வர்றாங்க.
கூட்ட டைமில்.
அதுக்கு முன்னாடி விஐபி லேடிஸ் எத்தனையோ பேர் வர்றாங்க. அதாவது இந்த குழுங்கிறதுனால விசேஷமாக வருவாங்க. கால் கிலோ அரை கிலோ பூ வாங்குறது டெய்லி வாங்குவாங்க. இவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்து நம்ம என்ன நினைப்போம், நம்ம கடையிலும் கொள்முதல் போட்டு உட்காந்துருக்கோம். நாளைக்கு ஏதாவது வந்து அவங்க வந்து நம்மகிட்ட கேட்கலாம் அல்லவா, இந்த வீடியோ எதாவது எடுத்தாங்க, அந்த பொண்ணு வந்து என்னையும் எடுத்திருக்க அப்படின்னு ரிலீஸ் ஆகிருந்து கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுவோம்?
ம்.
அப்போ எங்களுக்கும் நியாயமான கோரிக்கை வரணுமில்ல, அதை நீங்கள் இது பண்ணுங்க.
சரி ஓகே.
சரிங்க, உங்கள் பேருங்க, உங்கள் பொறுப்பு.
ஓகே, என் பேர் அன்சாரி, செக்ரட்டரி, கோவை மாநகர மன்ற செயலாளர். தலைவர் வந்திருக்கார், அவர் ரவிச்சந்திரன் அவர் வந்திருக்கார்.
சரிங்க
உடல்நிலை சரியில்லை.
இவர் வந்து பொருளாளர், இவர் வந்து துரை.
சரி.
இவர் நாங்கள் மன உளைச்சல் வந்திருக்கோம் இந்த நேரத்தில். அவங்க என்ன கோணத்துலேயே இருக்கட்டும், என்னமோ இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு எல்லோரும் ஒன்று தான். எங்கள் வியாபார ஸ்தலம் வரவங்களாம் எங்களுக்கு ஒரு வியாபாரி பூ வாங்கணும், ஒரு குழந்தை மாதிரி தான் நாங்கள் பாவிப்போம். இவங்க சொல்ல மாதிரி ரவுடிசனம் பண்ணுறதுக்கு நாங்கள் இல்லை.
சரி ஓகே.
அது என்ன ரீசன்னே புரியல எனக்கு.
சரி ஓகே. ஓகேண்ணா.